குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு நம்ம தமிழர்களுடைய பழமொழி. இதன் மூலமாக தெரிய வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் சிறு சிறு குன்றுகள் இருக்கோ அங்கெல்லாம் முருகருக்கு கோவில் கட்டி தமிழர்கள் வழிபட்டு வந்தனர் அப்படின்னு தெரிய வருது. அந்த வகையில ஒரு சிறிய அழகிய குன்று, அதை சுத்தி அழகிய இயற்கை காட்சிகள், அந்த குன்றின் மீது சிறிய முருகன் கோயில். ஆனா அந்த முருகர் வந்து பழமையான முருகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயில் வந்து எத்தனை வருஷம் பழமையானது அப்படின்னு தெரிய வரல. கோயிலோட அமைப்புகளை பார்க்கும்போது ஒரு 200 வருஷமாவது பழைய கோயிலாக இருக்கும் அப்படின்னு தெரிய வருது. ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். குன்றின் மீது அமைந்த ஒரு சிவாலயம் ஒன்று போட்டிருந்தோம். புதிய சிவன் கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பற்றிய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மலையில தான், அதே குன்றில் தான் இந்த முருகர் கோயிலும் அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த சிவன் கோயிலை விட இந்த முருகர் கோயில் பழமையானது. இந்த கோயில் அமைந்திருக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியிடம் Salem மாவட்டம் ரெண்டும் இணையும் இடமான THOPPUR இடத்து என்ற இடத்துல இருந்து மேச்சேரி செல்லும் சாலையில் சில கிலோமீட்டர், ஒரு 15 அல்லது 20 கிலோமீட்டர் தொலைவில் THETHIGIRIPATTI அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே KANDHAMALAI MURUGAN KOIL அப்படின்னு சொன்னாலே சாலைக்கு லெஃப்ட் சைடில், அதாவது கிழக்கு புறத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து அந்த சிவன் கோயில் பளிச்சுன்னு தெரியும். புதுசாக கட்டின கோயில். ரெண்டு கோயிலுக்கும் போகிறதுக்கும் ஒரே படிக்கட்டு வழி தான். இல்லை ஆஃப் ரோட்லேயும் ட்ராவல் பண்ணி போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு மண் சாலை தெரியுது இல்லையா? அந்த மண் சாலையின் வழியாக நம்ம வந்து ஆஃப் ரோடு வரலாம் டூ வீலரில். இல்லைன்னா படிக்கட்டு வழியாக இருக்குது. கோயிலுக்கு வந்து ஒரு தூண் இருக்கும். அந்த தூணாண்டை வந்து படிக்கட்டு வழியாகவும் ஏறி வர்றதுக்கான வழிகள் இருக்கு. ரெண்டு வழிகள் இருக்கு. நீங்கள் எதை வேணால் பயன்படுத்திக்கலாம். இந்த முருகர் கோயிலை பற்றி சொல்லணும்னா இந்த பகுதியில் பிரசித்தமான கோயில். இப்போ தூரத்தில் பாருங்க, ஒரு மலை தெரியுது இல்லையா? அந்த மலையில 1000 வருடங்களுக்கு பழமையான சிவன் கோயில் ஒன்று இருக்கு, கோவில் விழா என்ற ஊர்ல. அந்த கோயிலை பற்றிய வீடியோ லிங்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பாருங்க. இந்த முருகர் கோயிலை பற்றி சொல்லணும்னா இந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற கோயிலாகவே இருக்கு. ஆனால் பெரும்பாலும் காலை வேலையில மட்டும்தான் பூசாரி இருப்பார் போல இருக்கு. பகல் நேரங்களில் போனால் பூசாரி இருக்கிறது இல்லை. ஆனால் கோயில் பூட்டப்படுவதில்லை. கோயில் சின்ன கோயில் தான், திறந்தே இருக்கும். நல்ல ஒரு மன அமைதியான இடம் அப்படின்னு சொல்லலாம்.
கோயிலுக்கு நம்ம போகிறது எதுக்குங்க? மன அமைதிக்காக தான் இல்லையா? கண்டிப்பாக இந்த கோயிலில் அந்த மன அமைதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாலி, அதாவது இந்த பாறை சுனை நீர்னு சொல்லுவாங்க இல்லையா, பாறையில் வரும் சுனை நீர்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த பகுதியில் வந்து பாலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாலி அங்கங்கே பார்க்க முடியல. இப்போ அந்த சிறிய முருகர் கோயிலை பார்க்குறோம். முன்னாடி வந்து புதுசாக மண்டபம் அமைச்சிருக்காங்க, நிழல் தரும் மண்டபம் அமைச்சு கிரானைட்கள்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க, பின்னாடி உள்ள அந்த சிவன் கோயில், இந்த முருகர் கோயில் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆங்கிளில் தெரியும். ரெண்டுமே ஒரே குன்றில் தான் இருக்கு. நீங்கள் வந்து செல்ஃபி எடுக்கிறதுல ரொம்ப விருப்பம் உடையவர்கள் இருந்ததுன்னா அந்த மலையை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அவ்வளோ இடம் இருக்குது செல்ஃபி எடுக்க. இப்போ கோயிலோட உள்பகுதியில் இருக்கும் இந்த பழைய பிரமிட் முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முறையில் பாருங்க உள்ள கோயில் கோபுரம் மேலேருந்து எடுத்திருக்கோம். செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கலவை தான் பார்க்க முடியும், சிமெண்ட் கலவையில எங்களுக்கு பார்க்க முடியல.
இப்போ பாருங்க, முருகர் எவ்வளோ அழகாக காட்சி தராருன்னு. முருகனாவே அழகுதான், அப்புறம் முருகர் அழகா இல்லாமல் எப்படி இருப்பார்? பழமையான சிலை தான் இது, புதிய சிலையெல்லாம் கிடையாது, பழைய சிலை இது. ஆனால் அந்த கட்டடங்கள் வந்து ஒருவேளை இந்த கோயில் வந்து ரொம்ப காலமாக இருந்திருக்கும். கட்டடம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தர் காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரால இங்கே கோயில் எழுப்பப்பட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த உள்ளே போவதற்கான வழின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வழி தான். அதனால் வந்து குனிஞ்சு தான் போக முடியும் கோயிலுக்குள்ளே போகிறது. நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அழகான மண்டபம் இருக்குது, நிழலுக்கு நல்ல மண்டபம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஃபேமிலியோடு போகிறீங்கன்னா கூட ஒரு வீக்கெண்ட் என்றைக்காவது ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணால் அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது, சாப்பிட்டுட்டு சரவண கும்பிட்டுட்டு உள்ள சுற்றி உள்ள பகுதிகளை இயற்கையை ரசிச்சுட்டு அழகாக வரலாம். ஒரு சில மணி நேரங்கள், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பகுதி ஒர்த்தான பிளேஸ் தான். ஒருவேளை நீங்கள் இந்த மேச்சேரியில் THOPPUR டு மேச்சேரி சாலை வழியாக எப்போயாவது போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குன்னா கண்டிப்பாக இந்த முருகர் கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.